அனைவருக்கும் வணக்கம். vettai karuppu மலையாள மாந்திரிகம். நம்ம பார்க்கின்ற பதிவு மயானக்காளி மாந்திரிக பயிற்சி வழங்கப்படும். இந்த சேனல் லிங்க் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், தவறாமல் லைக் பண்ணுங்கள். மயானக்காளி வைத்து மாந்திரிக வேலைகள் மிக சிறப்புடன் வேலை செய்யக்கூடிய மயானக்காளி வசியம் மிக சக்தி வாய்ந்த ஆற்றல்களையும் சித்துகளையும் தரக்கூடிய மயானக்காளி வசியம் மிக சிறப்பு. மயானக்காளி வசியம் செய்தவர்களுக்கு இந்த மாந்திரிகத்தில் அனைத்து வித வேலைகளையும் மிக கூடிய விரைவில் செய்யக்கூடியலாம். மாந்திரிக வேலைகள் 8 8 64 வேலைகள் செய்யக்கூடிய மயானக்காளி பயிற்சி வழங்கப்படும். வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாடனம், பேதனம், வித்வேசனம், மாரணம் இன்னும் 8 8 64 வேலைகள் செய்யக்கூடியலாம். இந்த தாயை சித்தி செய்தவர்களுக்கு பண வசியம் அதிகரிக்கும், மக்கள் செல்வாக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த உபாசகர்களுக்கு சொல் பேச்சு, அதாவது வந்து வாக்கு சொல்லுவாங்க. இந்த காளியை வைத்து ஒரு வாக்கு சொல்றதோ ஒரு காரியங்கள் செய்கிறதோ ஒரு நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் 100% வெற்றி பெற்று வாழ்க்கையில் மேன்மேலும் மேன்மறை செய்யும். இன்னும் பல்வேறு விஷயங்கள் காளியை வைத்து நிறைய பேர் நிறைய வேலைகள் செய்வாங்க. நம்ம அதில் நம்ம தகுந்த நம்மளும் அதிகமாக வேலைகள் செய்யலாம். அந்த காளி வசியம் பண்ணிக்கிட்டு ஒரு வேலை வந்து அந்த அம்மா கிட்ட கேட்டோமா, என்னம்மா இந்த மாதிரி இருக்கு, ஏன்னா பண்ணணும்னு கேட்டால் அதுக்குண்டான வழிகளையும் காட்டக்கூடிய காளி மாதா மிக சிறப்புடன் வேலை செய்து கொடுக்கும். அது என்னோட அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிறேன், அதனால நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஒரு ஆண் பெண் வசியம் பண்ணணும்னா அந்த அம்மா கிட்ட என்னம்மா பண்ணணும் இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான வழிகள் கூறும். அந்த ஆண் பெண் வசியம் மிகவும் சூப்பராக செய்து கொடுத்து அந்த குடும்பத்தை மகிழ்ச்சியோட வாழ வைக்கலாம். அதில் வந்து மயானக்கால் நன்மையும் செய்யறதுக்கு தீமையும் செய்யறதுக்கு ஒரு உபாசகர் என்ன வேலை சொல்றாரோ அதுதான் அந்த அம்மா கரெக்டாக வேலை செய்யும். காளி வச்சு அதிகம் கெட்டது செய்கிற மாதிரி நல்லதும் செய்யலாம், நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு மரியாதை கௌரவம் அந்தஸ்து போன்ற பிரச்சனைகள் வரும். எதிரிகள் பிரச்சனையும் நம்மளுக்கு அதிகம் இருக்காது. ஏன்னா இப்போ வந்து நாலு பேர் நிறைய பேர் பார்த்தா பணம் கொடுத்துட்றாங்க, கொடுத்த கடன் கொடுத்து திரும்பி வாங்க முடியல, அதனால எதிரிகள் அதிகமாகிடுறாங்க. இவங்க சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த இடத்துல முன்ன பணம் பணம் கொடுத்து ஏமாந்துறாங்க, ஒருத்தர் பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு போடுறாங்க. அதனால அதுக்குண்டான பிரச்சனைகளும் நிறைய பேர் அதிகரிக்கிறாங்க. அதுக்கும் மிகவும் வந்து இந்த தாயை வழிபடுவதனால் இல்லை மயானக்காளி வசியம் செய்வதால் மிகவும் சிறப்புடன் வேலை செய்யக்கூடும். நல்ல வேலைகளை வந்து நல்லா இருக்கும், அதெல்லாம் நல்லா வந்து வேலைகளை செய்யும். மிக சிறப்புடன் வேலை மாந்திரிகத்துக்கு மிக இந்த உபாசகர்களுக்கு என்றுமே ஒரு கடு அளவு கூட தோல்வி என்று கிடையாது, பிரச்சனை என்று வராது. மாந்திரிக வேலை மிகவும் தெளிவுடன் சிறப்புடன் வேலை செய்யலாம். காளி வச்சு அதாவது சொல்லுவாங்க என்னென்ன வேலை செய்ய முடியும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்குண்டான வேலைகளை வந்து நம்ம சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற அடையலாம். இப்போ நிறைய பேர் வர்றது என்ன கேட்குறாங்க, நிறைய பேருக்கு வந்து ஆண் பெண் வசியம் தான் கேட்க வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் நிறைய பேர் வசிய வேலை செய்ய செய்ய தெரியறதில்ல. அதுக்கு ஒன்றா நம்ம பயிற்சி எடுக்கிறது இல்லை. சும்மா வந்து அதை சித்தி பண்ணிட்டேன், இந்த சித்தி பண்ணிட்டேன், எனக்கு தெய்வம் வரல, தெய்வம் பேசல, என்னால் வசிய வேலை செய்ய முடியலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கரெக்டு தான். ஆனால் வந்து கரெக்டான குருமார்கிட்ட போய், என்கிட்ட தான் வரணும்னு இல்லை, கரெக்டான குருமார்கிட்ட போய் கரெக்டான முறையில் வந்து அது எப்படி செஞ்சால் வேலை வரும், என்ன மாதிரி கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த குருவோட உபதேசம் கேளுங்க. குருநாதர்கிட்ட போய் நம்ம கேட்கறது என்றைக்குமே நம்ம குறைய போகிறது இல்லை. ஏன்னா நான்லாம் ஒவ்வொரு விஷயம் என்னோட குருநாதர் அப்படி கேட்டு கற்றுக்கிட்டேன். நான் எல்லாமே ஒரு குருநாதர் சொல்லித் தருவாங்க, சொல்லித்தர மாட்டாங்க. அனுபவம் தான் மிகவும் சிறந்தது. அதனால் குருமார்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி இருந்தால் என்ன மாதிரி பண்ணணுன்ட்டு ஒரு குருமார்கிட்ட அந்த குருமாரை தெளிவாக சொல்லித் தருவாங்க. இப்படி பண்ணால் இந்த வேலை கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை விட அனுபவத்தை அதிகமாக படிச்சிருப்பாங்க. நம்ம ஒரு 500 வேலை மாதிரி வேலை செய்யணும், அவங்க வந்து நிறைய ஒரு 5000 வேலை செய்யக்கூடியவங்க குருமார்கள் இருப்பாங்க. அதனால அவங்களோட பயிற்சி கொடுக்குற குருமார்கிட்ட கேளுங்க, என்ன மாதிரி பண்ண என்ன மாதிரி வரும்னு சொன்னால் அது சொல்லித் தருவாங்க. நானும் அதில் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா என்னோட சிஷ்ய பிள்ளைகள்லாம் பார்த்து பாரு, கற்றுட்டு போய் அன்னையோட போகிறது இல்லை. மறுபடியும் சந்தேகங்கள் டவுட்டுகள் இதெல்லாம் இருந்தாக்கா நம்மளுக்கு எனி டைம் ஃபோன் பண்ணலாம். அதாவது வந்து பூஜையில இருந்தால் ஃபோன் எடுக்க மாட்டேன், அவங்கள்ட்ட சொல்லிடுவேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பூஜையை முடிச்சுட்டு வந்துடுவேன். வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம், ஃபோன்லாம் வந்திருக்கும். அதுக்கு சிசி பிள்ளைகிட்ட கேட்பேன், இந்த மாதிரி கேட்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் சாமி, என்ன பண்ணணும்னா அதுக்குன்னு ஆன்சர் நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க அதையும் வேலை செஞ்சுட்டா கஸ்டமருக்கும் அப்படிதான். ஏன்னா நிறைய ஃபோன் எடுக்க முடியறது இல்லை என்னால். என்ன சாமி நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டு தான். ஆனால் நான் மாந்திரிகத்தில் முழுக்க முழுக்க இருந்தோம்னா ஃபோன் எடுக்க மாட்டேன், பூஜையில் இருப்பேன். அதனால் வந்து பூஜை முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சே வந்து என்னென்னு எடுத்து பேசி அவங்களுக்கு நான் தெளிவு கொடுப்பேன். நிறைய பேர் பில்லி சூனியம் போன்ற பிரச்சனை பாதிக்கப்பட்டு வராங்க. தவறான நோக்கத்தில் வரவங்க எங்களை இந்த மாதிரி எங்கள் குடும்பத்தை பாடாப்பாடு படுத்துறாங்க, இந்த மாதிரி பில்லி சூனி ஏவல் போன்ற ஏவி விட்டு குடும்பத்தை ரொம்ப நிலக்குள்ள ஆக்கிட்டாங்க, நிம்மதி இல்லை, வாய்ப்பு இல்லை, தூக்கம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் நம்ம செய்வனை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களும் அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு பலன் அடையணும்ல. இவங்களுக்கு வர்றவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி எதிராளிக்கு செய்வாங்க, திருப்பியும் விடுறோம், அதுவும் பண்ணிட்டு இருக்கிறோம். மாந்திரிகப்படி மிக சிறப்பாக கொடுத்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் மாந்திரத்தில் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு குருநாட்டும் ஒவ்வொன்றும் இருக்கும். அது முழுமையாக தெரிஞ்சவங்களும் கரெக்டாக அது வந்து மாந்திரத்தில் வேலை செய்யலாம். சும்மா வந்து நம்ம போனோம், காசு கொடுத்த மாந்திரிகம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு வந்து சித்திகள் பண்ணுறாங்க. ஆனால் அந்த தெய்வம் எப்படி வரும் என்ன வரும்னு யாருக்கும் தெரியறதில்ல. அதுக்கு நான் டவுட்டு நிறைய பேர் நிறைய கேட்குறாங்கப்பா. என்கிட்ட ஃபோன் பண்ணால் டவுட்டாகவே தான் கேட்குறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவங்க டவுட் நியாயமாக தான் இருக்கணும். சும்மா எடுத்ததுல இது அப்படி வரும் இப்படி வரும், மாந்திரிகம் செஞ்சால் பெரிய மலை ஏறிடலாம், வில்ல வளைச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சரிங்களா? மாந்திரிங்கிறது மிக அற்புதமான கலை. அந்த கலை செய்ய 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 சிப்பி செதுக்குவாங்க, செய்ய செய்ய அழகா வரும்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி அழகான ஒரு கலை. அதை வச்சு நன்மையும் செய்யலாம், தீமையும் செய்யலாம், அவங்கவுங்க கர்ம வினைகள் பொறுத்து. அதாவது மாந்திரிகங்கிறது நன்மைக்கு மட்டும் மிகவும் சிறப்புடன் வேலை செய்யலாம். இந்த மயான காளி வைத்து எல்லா விதமான வேலைகளும் செய்யலாம். ஏன்னா அனுபவம் இன்னும் நிறைய இருக்குது. நான் ஒவ்வொரு பதிவிலும் போறேன். நம்ம வீடியோ வந்து லேட்டாக போடுற காரணம் அதுதான். ஏன்னா வர்றவங்களுக்கு நான் வேலையும் செய்யணும், பயிற்சியும் கொடுக்கணும், வெளி வேலைகளையும் பார்த்துக்கணும். வெளி வேலைகளும் அந்த காடு போய் மூலிகைகள் எடுக்கிறது, பிடிக்கிறது, மை செய்யறது, இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனால் அந்த வேலைகளும் நம்ம பார்க்க வேண்டியது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து 2 நாளைக்கு ஒரு 3 நாளைக்கு விட்டு போடுற முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.